நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னை வளசரவாக்கத்தில் நகரத்தார் பெருமக்கள் கொண்டாடிய மகர் நோன்பு திருநாள் நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி வழங்கும் சிறப்பு காணொளி தொகுப்பு. சென்னை வளசரவாக்கத்தில் கிட்டத்தட்ட 500 நகரத்தார் குடும்பங்கள் வசித்து வருகின்றார்கள். இவர்கள் கடந்த 20 வருடங்களுக்கும் மேலாக மகர் நோன்பு நிகழ்வை மிக சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். மகர் நோன்பின் பொழுது நமது செட்டிநாட்டில் சுவாமி அம்பு போட்ட பின்பு பக்த கோடிகள் அங்கு சோடிக்கப்பட்டுள்ள வாழை மரத்தில் அம்பு போடுவது வழக்கம். அந்த காலத்தில் சிறுவர்களை இதே நாளில் போர் பயிற்சி தொடங்க அனுப்பி வைப்பார்களாம். அதன் பிரதிபலிப்பே இந்த அம்பு போடுதல். அதே போல மகர் நோன்பு கொண்டாடப்படுகின்ற விஜயதசமி அன்று வித்யாரம்பம் என்று சொல்லப்படுகின்ற சிறு குழந்தைகளுக்கு எழுத்து அறிவிக்கும் நாள். பூசைகள் முடித்து அரிசி பரப்பி அதில் ஆ என்று சிறுவர்களை எழுத வைப்பார்கள். இந்த நாளில் துவங்குகின்ற செயல் வெற்றியுடன் தொடரும் என்பது காலகாலமாக தொடர்ந்து நம்பப்படும் நம்பிக்கை. இதை கொண்டே அந்த காலத்தில் விஜயதசமி அட்மிஷன் என்று பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்கும் வழக்கம் இருந்தது. இப்பொழுது கிடையாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு நன்னாளை செட்டிநாட்டில் மட்டுமல்ல, தாங்கள் பிழைக்க வந்த ஊர்களிலும் கொண்டாடுவது நமது நகரத்தாரின் மரபு. தங்கள் முன்னோர்களுடைய கலாச்சாரத்தை இன்றும் தவறாமல் கடைபிடித்து வரும் நம் நகரத்தார் சமூகம் அனைத்து வளங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம்.
ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே. பிள்ளையார் பட்டி கணபதியே பிழைகள் பொறுக்கும் குணநிதியே. அடியவர் அழைத்தால் வந்திடுவாய், அமைதியை அவர்க்கு தந்திடுவாய். ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே.
காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. கண்களில் பெருகுது நீரூற்று, உன் கருணையினால் அதை நீ மாற்று. ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. சங்கரன் மகனே கணபதி, சங்கடம் தீர்க்கும் விநாயகனே. சங்கரன் மகனே கணபதி, சங்கடம் தீர்க்கும் விநாயகனே. சந்ததமெல்லாம் உன்னை தொழுவோம், நல்ல சந்ததியை நீ தந்திடுவாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. குளத்தின் கரையினில் வீற்றிருப்பாய், கோபுரவாசலில் கொலுவிருப்பாய். குளத்தின் கரையினில் வீற்றிருப்பாய், கோபுரவாசலில் கொலுவிருப்பாய். குன்றாத வளத்தினை தந்திடுவாய், என் குறைகளை நீக்கி வாழ்வழிப்பாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே.
மன்றினில் ஆடும் ஈசனுக்கு மகனாய் தோன்றி வந்தவனே. மன்றினில் ஆடும் ஈசனுக்கு மகனாய் தோன்றி வந்தவனே. மனக்குறையெல்லாம் போக்கிடுவாய், மங்கள வாழ்வினை தந்திடுவாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. திருமணமாக கண்ணியர்க்கு திருமணமாலை தந்திடுவாய். திருமணமாக கண்ணியர்க்கு திருமணமாலை தந்திடுவாய். திருவடி தொழுதிடும் அடியவர்க்கு திருவருள் புரிந்து துணையிருப்பாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. சரணம் சரணம் முருகையா, சரவண பவனே முருகையா. சரணம் சரணம் முருகையா, சரவண பவனே முருகையா. தண்ணீர் மலையில் வாழ்பவனே, தர்மத்தை நாளும் காப்பவனே. தங்கரதத்தினில் நீ வருவாய், எங்கள் குறைகளை தீர்த்திடுவாய். சரணம் சரணம் முருகையா, சரவண பவனே முருகையா. அலைகடலை நான் தாண்டி வந்தேன், ஐயா உனதருள் வேண்டி வந்தேன். அன்புடன் கடைக்கண் பார்த்திடுவாய், அருளையும் பொருளையும் தந்திடுவாய். சரணம் சரணம் முருகையா, சரவண பவனே முருகையா.
ஆடும் உந்தன் மயில் மீது அழகாய் ஏறி வந்திடுவாய். வாழ்ந்திடும் இயந்திர வாழ்வினிலே வாழ்ந்திட நல்வழி காட்டிடுவாய். சரணம் சரணம் முருகையா, சரவண பவனே முருகையா. மாயா பிறவியில் என்னை படைத்தாய், மயக்கத்தை எனக்கு ஏன் கொடுத்தாய்? ஓயா கவலையை மாற்றிவிடு, உன்னினைவோடு வாழவிடு. சரணம் சரணம் முருகையா, சரவண பவனே முருகையா. தந்தைக்கு மந்திரம் சொன்னவனே, தாய் போல் என்னை காப்பவனே. சிந்தையிலே வந்து குடியிருப்பாய், சிகரத்தில் என்னை ஏற்றி வைப்பாய். சரணம் சரணம் முருகையா, சரவண பவனே முருகையா. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு.
மயிலே மயிலே நின்றாடு, மன்னவன் முருகனை மன்றாடு, தென்னவன் மகிழ்ந்திட நீ ஆடு, சேவல் கொடியுடன் சேர்ந்தாடு. மயிலே மயிலே நீ ஆடு, எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு.